ஹாய் சில்ட்ரன், இன்று நாங்கள் அம்புக்குறியை இட்டு கூட்டுவோம். இங்கு இரண்டு நிற அம்புக்குறிகள் தரப்பட்டுள்ளது. கருப்பும் நீலமும் தரப்பட்டுள்ளது. இந்த இரண்டு அம்புக்குறிகள் தாண்டும் இடைவெளியை எண்ணி நாங்கள் இந்த விடையை காண்போம். இங்கு முதலாவதாக கருப்பு நிற அம்புக்குறி எத்தனை இடைவெளியை தாண்டி இருக்கிறது என்று நாங்கள் எண்ணுவோம். 1, 2, 3, 4, 5. 5 இடைவெளியை கருப்பு நிற அம்புக்குறி தாண்டி உள்ளது. ஆகவே நாங்கள் இங்கு 5 என்று எழுதுவோம். பக்கத்தில் 6 இருக்கிறது. நீல நிற அம்புக்குறி 6ஐ தாண்டி இருக்கிறது. 5ஐயும் 6ஐயும் கூட்டினால் 11. இங்கிருந்து இங்கு வரை உள்ள தூரம் 11 ஆகும். இந்த 11 தான் இந்த 11. அடுத்த ஒரு உதாரணத்தை பார்ப்போம். இங்கு கருப்பு நிற அம்புக்குறியானது 6 இடைவெளியை தாண்டி இருக்கிறது. நீல நிற அம்புக்குறி எத்தனை இடைவெளியை தாண்டி இருக்கிறது என்று நாங்கள் இப்பொழுது எண்ணுவோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11. நாங்கள் இங்கு 11 என்று எழுத வேண்டும். 6உடன் 11ஐ கூட்டினால் 17 வரும். இங்கு 1 எழுதப்பட்டுள்ளது. நாங்கள் இங்கு 7 எழுதினால் சரி. எப்படி நான் 17 வரும் என்று சொன்னேன்? இங்கு 16 இருக்கிறது, இங்கு 18 இருக்கிறது. இரண்டுக்கும் இடைப்பட்டு 17 தான் வரும். ஆகவே இங்கு 6ஐயும் 11ஐயும் கூட்டினால் 17 வரும். இந்த உதாரணத்தை நாங்கள் பார்ப்போம். கருப்பு அம்புக்குறியானது 8 இடைவெளி தூரத்தை கடந்துள்ளது. நீல நிற அம்புக்குறி எத்தனை இடைவெளியை தாண்டி உள்ளது என்று நாங்கள் எண்ணுவோம். 1, 2, 3, 4, 5, 6, 7. நாங்கள் இங்கு 7 என்று எழுத வேண்டும். 8ஐயும் 7ஐயும் கூட்டினால் எத்தனை வரும்? 15 வரும். என்னென்று நான் 15 என்று சொன்னேன்? இங்கு 14க்கும் 16க்கும் இடையில் இங்கு 15 தான் வரும். ஆகவே நாங்கள் இங்கு 15 என்று எழுத வேண்டும். 1 ஏற்கனவே எழுதப்பட்டிருக்கிறது. பக்கத்தில் நாங்கள் 5 என்று எழுதினால் சரி. உங்களுக்கு 8ஐயும் 7ஐயும் கூட்டினால் 15 தான் வரும் என்று இன்னும் உங்களுக்கு சரியாக நீங்கள் கணக்கிட வேண்டுமென்றால் இதில் இருந்து இதுவரை ஒன்று ஒன்றாக எண்ணினால் 15 வரும். அடுத்த ஒரு உதாரணத்தை பார்ப்போம். இங்கு நீல நிற கருப்பு நிற அம்புக்குறியும் நீல நிற அம்புக்குறியும் தாண்டிய இடைவெளி 16. இங்கு 16 என்று தரப்பட்டிருக்கிறது. முதலாவது நாங்கள் கருப்பு நிற அம்புக்குறி தாண்டிய இடைவெளியை எண்ணுவோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. நாங்கள் இங்கு 9 என்று எழுத வேண்டும். அடுத்தது நீல நிற அம்புக்குறி கடந்த இடைவெளியை நாங்கள் எண்ணுவோம். 1, 2, 3, 4, 5, 6, 7. ஒன்பதையும் ஏழையும் கூட்டினால் 16 வரும்.